மீன ராசி என்பர்களுக்கு உங்களுடைய ராசியிலேயே வந்து நிற்கக்கூடிய சுக்கிர பகவான் உச்சம் பெற்று மாளவிகா யோகத்தை கொடுக்கக்கூடிய ராஜயோக அமைப்பை பத்தி இந்த காணொலியில தெளிவா நாம விவரமா பார்க்கலாம். ஏன் இது இவ்வளவு ஸ்ட்ராங்கா நான் சொல்றேன்னா, உங்களுடைய ராசியினுடைய அதிபதி குரு பகவானும் சுக்கிர பகவானும் பரிமாற்ற யோகம், இவர் வீட்டில் அவரும் அவர் வீட்டு இவரும், அசுர குருவும் தேவ குருவும் பரிமாற்ற யோகத்துல நின்று அவர்களது பார்வை உங்களது ஏழாம் வீட்டில விழக்கூடிய இந்த தருணத்தில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அற்புத பலன்கள் என்னன்றது இந்த காணொலியில தெளிவா விவரமா பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அப்பதான் அடுத்தடுத்து காணொலிகள் உங்களை உடனடியா வந்து அடையும். மீனராசி என்பர்களே, கடந்த ஏழரை சனியினால மிகுதியான மன அழுத்தங்களை சந்திச்சது மீனராசி என்பர்கள் தான். ஏன்னா இந்த குரு பகவானுக்கு தான் சனி பகவான் எப்பவுமே சோதனை அதிகமா கொடுப்பார். அப்போ அவர் எந்த இடத்துல உண்டாக்குவார்னா, விரயஸ்தானத்துல வந்து எப்பவுமே ஒரு கிரகம் மறைந்து அந்த இடத்த பலம் பெறக்கூடாது. அப்போ உங்களுக்கு சனி பகவான் 12ஆம் வீட்டில மறைந்து ஆட்சி பெற்றுட்டார். அப்போ என்ன ரிஸ்க் எடுத்தாலும் எவ்வளவு பாடுபட்டாலும் கஷ்டப்பட்டு ஒரு படி மேலே ஏறினா 4 படி சரிஞ்சு கீழே வரக்கூடிய நிலை. ஆக ஏதோ ஒரு விஷயம் உங்களையும் தாண்டி உங்களை பிளாக் பண்றதும் பிரேக் பண்றதும் உங்களுக்கு நல்லாவே தெரியும். இனம் புரியாத குழப்பங்கள் குடும்ப ரீதியிலையும் சரி, எதெடுத்தாலும் எங்க பார்த்தாலும் ஏதாவது ஒரு பிரச்சனைகளோடையே டிராவல் பண்ணக்கூடிய ஒரு நிலைமை கண்ணுக்கு தெரியுது. இதுல கஷ்டப்பட்டு உழைச்சி பாடுபட்டு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலான்ட்டு எதுல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணீங்களோ அப்படியே அந்த பணம் அங்க லாக் ஆகி பிளாக் ஆகி நின்னா எப்படி இருக்கும்? அப்பேற்பட்ட பிரச்சனைகளை அதிகமா சந்திச்சவங்க மீன ராசி என்பர்கள். ஏமாற்றங்கள், நிறைய ஏமாற்றங்கள், நம்பி ஏமாந்துட்டீங்க, நம்பி பணத்தை போட்டீங்க, போட்ட பணம் அப்படியே பிளாக். ஆன்லைன்ல நிறைய இழப்புகள் சந்திச்சவங்க மீனராசி அன்பர்கள் தான். உங்களை மாதிரி மனவேதனைகளை அடைஞ்சு வேதனையில நின்று அந்த வேதனையை எப்படி மத்தவங்க கிட்ட பகிர்ந்துக்க கூட முடியலையே அப்படின்ற அளவுக்கு ஒவ்வொரு நாளும் நினைச்சு நினைச்சு வேதனைப்பட்டு இதற்கு ஒரு நல்ல ரிசல்ட்டை உண்டாக்கணுன்ற எதிர்பார்ப்பில மீண்டும் உங்களுடைய இடத்தை நீங்க பிடிக்கணும், சாதிச்சு காட்டணுன்ற எண்ணத்தோட நிக்கிறீங்க. அப்பேற்பட்ட மீனராசி என்பர்கள் அன்புக்கு கட்டுப்பட்டவங்க, பாசத்துக்கு கட்டுப்பட்டவங்க, தன்னால முடிஞ்ச வரைக்கும் மத்தவங்களுக்கு நல்லது செய்யணும்னு நினைச்சவங்க, இன்னைக்கு வரைக்கும் உங்களால வாழ்ந்தவங்க இருப்பாங்க, கெட்டவங்க யாரும் இல்லைன்னு சொல்லலாம். அப்பேற்பட்ட நல்ல உள்ளம் படைச்ச உங்களுடைய வாழ்க்கையில சோதனைகளை மிக கடந்து வந்துகிட்டு இருக்கிறீங்க. இந்த நிமிடம் கூட உங்களுக்குள்ள இனம் புரியாத பயம், வரவு செலவுகளில் குடுக்கல் வாங்கல் ரீதியில உங்களுடைய நாணய நம்பிக்கை கெட்டு போயிடுமோன்ற ஒரு பயம், தொழில் ரீதியில எங்க சரிவுகளை சந்திச்சு இந்த தொழில் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக முடியாம விட்டு வெளியில வந்துடுற மாதிரியான ஒரு நிலைமை உருவாயிடுமா அப்படின்ற அளவுக்கு குழப்பம், நிறைய பேர் தொழிலை விட்டு வெளியில வந்துடலாமான்ற அளவுக்கெல்லாம் யோசிச்சுட்டீங்க. எங்கேயாவது வேலைக்கு போய் பொழைச்சிக்கலாமான்ற அளவுக்கெல்லாம் யோசிச்சுட்டீங்க. உங்ககிட்ட சம்பளம் வாங்கக்கூடிய தொழிலாளிக்கு இருக்கக்கூடிய நிம்மதி சந்தோஷம் முதலாளிக்கு உங்களுக்கு இல்லை. உங்க வாழ்க்கையில் உங்களோட நட்பு வச்சவங்க, உங்களோட சேர்ந்தவங்க, நீங்க வழிகாட்டவங்க எல்லாம் இன்னைக்கு எங்கேயோ இருக்கிறாங்க. நீங்க கால்குலேஷன் பண்ணி ஒருத்தருக்கு ஒரு ஐடியா கொடுத்தீங்கன்னா 100% அது சக்சஸ்ஃபுல் ஆகும். அதே விஷயத்தில் நீங்க இறங்கி செய்து அது டிராப் ஆகுது, என்னன்னே தெரியல. இது கொஞ்ச நாளாவே இது வந்து உங்களை ரொம்ப டிஸ்டர்பன்ஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு ஒரு அருமையான நேரம். எப்படின்னா 2029 ஜனவரி மாசம் 29ஆம் தேதி, 2025 ஜனவரி மாசம் 29ஆம் தேதி சுக்கிர பகவான் உங்களது 12ஆம் வீட்டில இருந்து பெயர்ச்சியாகி உங்களுடைய ராசிக்கு வரார். மாளவிகா யோகம் உச்சம் பெற்று நிற்கக்கூடிய அமைப்பு. உச்சத்தில் மாளவிகா யோகம் இருக்கிறது சர்வ சாதாரண அமைப்பு கிடையாது. அது உங்களுக்கு அருமையான வாய்ப்பு. அந்த யோகம் சரியா 120 நாட்கள் மே மாசம் 30ஆம் தேதி வரைக்கும் இருக்குங்க. இந்த நேரத்துல தீராத பிரச்சனை தீரும். ரொம்ப நாளா தீர்க்க முடியல, முடிக்க முடியல இந்த ப்ராஜெக்ட் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதை முடிச்சிருவீங்க. இந்த கமிட்மெண்ட்டை நானும் எவ்வளவு ரிஸ்க் எடுக்கிறேன், அது என் ரூட்டுக்கு வரலன்னு நினைச்சீங்கன்னா அது இந்த நேரத்துல பேசுங்க, வந்துடும். கொடுத்த வாக்கு காப்பாற்ற முடியாம கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன்னு நினைச்சீங்கன்னா இந்த நேரத்துல காப்பாத்திருவீங்க. தொழில் ரீதியில ரொம்ப நாளா ரிஸ்க் எடுக்கிறேன், என்னால அடுத்த கடத்து கொண்டு போக முடியலன்னு நினைச்சீங்கன்னா இந்த நேரத்துல அதற்குரிய வாய்ப்புகள் எல்லாமே உங்களுக்கு கை கொடுக்கும். மூவ் பண்ணீங்கன்னா தொழில் ஹை கிளாஸுக்கு கொண்டு போயிடுவீங்க. வேலையில நிறைய இடையூறுகள் சந்திச்சுட்டு என் கூட இருக்கிறவங்களை துரோகம் பண்ணக்கூடிய நிலை கண்ணுக்கு தெரியுது. உங்களுடைய பேர், புகழ், நம்பிக்கை, நாணயத்தை கெடுக்குன்ற முயற்சிகள் நடந்திருக்கும். அது எல்லாத்தையும் உடைச்சு சுக்குநூறாக்கி மீண்டும் ரீஎன்ட்ரி கொடுத்து அந்த இடத்துல ஸ்ட்ராங்கா உட்காந்துருவீங்க. இது எல்லாமே இந்த நேரத்துல நடக்க போகுது, நடந்தே தீருங்க, அதுல மாற்றமே இல்லை. அது மட்டும் இல்லாம பணம் கொடுக்கல் வாங்கல் ரீதியில கொடுத்துட்டு பாதிக்கப்பட்டு நின்று இன்னைக்கு வாங்காத கடனுக்கு வட்டியை கட்டக்கூடிய நிலைமை, அந்த பணம் உங்களை வந்து அடையக்கூடிய ஒரு நேரமா இது இருக்கும். குறிப்பா சொல்லணும்னா உங்களுடைய யோக பலன்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னா, திடீர் யோகம், திடீர் athirshtam, கோடீஸ்வர வாழ்க்கை வாழக்கூடிய வாய்ப்புகளை இந்த நேரத்துல மட்டும்தான் நீங்க அடைய முடியும். அதற்குரிய முயற்சிகள் எடுத்தால் 100% ஒரு சக்சஸ்ஃபுல்லான ஒரு மேன்மையை உண்டாக்கிடுவீங்க. அதுலயும் உங்களுடைய ராசியில இருந்து இப்ப பாக்கிய சம்பந்தப்பட்ட இடம் பலம் பெற்றதுனால திருமண முயற்சிகள் கைகூடி வந்துடும். நல்ல திறமை, ஆற்றல், மேன்மை எல்லாம் இருந்து பார்த்த பொண்ணு ரிஜெக்ட் ஆயிட்டே இருக்கும். மணமகளுக்கு மணமகன் கரெக்டான மணமகன் அமையாத சூழ்நிலைகள் எல்லாம் உண்டாகி இருந்திருக்கும். இந்த நேரத்துல மூவ் பண்ணுங்க, ஆட்டோமேட்டிக்கா இதெல்லாம் கிளிக் ஆயிடும். திருமணத்திற்கு போய் டைவ், அதாவது உண்மையை சொல்லணும்னா இந்த மணவர வரைக்கும் போய் கூட கல்யாணம் நின்று இருக்கும். அந்த மாதிரியான பிரச்சனை இல்லைன்னா இந்த காலகட்டங்களை சந்திச்சு பெத்தவங்களுடைய மன அழுத்தம், ஏன்னா அவங்களுக்குரிய தேவைகள், அவங்க உங்ககிட்ட எதிர்பார்க்கிற விஷயங்கள், உங்களுடைய வளர்ச்சி முன்னேற்றங்கள், உங்களுடைய வாழ்க்கை சார்ந்த விஷயங்கள் எதுவுமே இங்கே ஒரு ஒத்துழைப்பு இல்லாம குடும்பத்துல எல்லாமே தடப்பட்டு நிக்குதுன்ற வேதனைகளோட இருந்த உங்களுக்கு சுக்கிர பகவான் கலஸ்தரகாரகன் அவர் பார்வை டைரக்டா ஏழாம் வீட்டுல விழுறதுனால 100% உங்களுக்கு அருமையான ரிசல்ட் திருமண விஷயத்துல கிடைக்குது. பிடிச்ச வாழ்க்கை நடக்கும். நல்லா பிடிச்சவங்க உங்களை பிரிஞ்சு இருக்கக்கூடிய நிலைமையெல்லாம் உண்டாயிருந்திருக்கும். அது மீண்டும் ஒன்றிணைஞ்சு சேரக்கூடிய வாய்ப்புகள் சொந்தம் பந்தம் உறவு முறைகளில் கிடைக்கும். குறிப்பா மீனராசி என்பவர்கள் குடும்ப ரீதியில வெவ்வேறு விதமான பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. அதுல கணவன் மனைவி திருமணமாகி கொஞ்ச நாள்லயே டைவர்ஸ் வரைக்கும் போகக்கூடிய நிலைமை ஆளா இருக்கும். காரணமே தெரியாம பிரிஞ்சு வாழக்கூடிய நிலைமை. கண்டிப்பா இந்த நேரத்துல ஒன்றிணைந்து வாழக்கூடிய ஒரு சூழல் உங்களுக்கு உண்டாக போகுது, உருவாக போகுது. முயற்சியை ஸ்ட்ராங் பண்ணுங்க, 100% சக்சஸ் கிடைக்க போகுது. ரொம்ப நாளா புத்திரபாகியம் இல்லைன்னு நினைச்சீங்கன்னா புத்திரகாரகனும் ஏழாம் வீட்டுல பாக்குறாரு, உங்களுடைய சுக்கிர பகவானும் ஏழாம் வீட்டை பாக்குறாரு. கண்டிப்பா சொல்றேன், மனைவினால கணவனுக்கும் கணவனால மனைவிக்கும் புத்திரபாகியம் கிடைக்கக்கூடிய யோகம் பலன்கள் இந்த இடத்துல கிடைக்க போகுது. ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரப்போகுது. கடந்த 2 வருஷமாவே குடும்பத்துல விரய செலவுகள், ஹாஸ்பிட்டல் மருத்துவ செலவுகள், சிலர் குடும்பத்தில் பாத்தீங்கன்னா உண்மையிலேயே உங்களுக்கு கண்டம் தத்துக்கள், வண்டி வாகனங்கள் ரீதியில் விபத்துகளும், இன்னும் டிரான்ஸ்போர்ட் சம்பந்தப்பட்ட தொழில் நீங்க செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா அந்த வண்டி வாகனங்களில் தேவையில்லாத செலவுகள் எல்லாத்தையும் சந்திச்சிருப்பீங்க. இது எல்லாத்திற்கும் எதிர்மறைவா இந்த நேரம் உங்களுக்கு கை கொடுத்து எல்லாத்தையும் சரி பண்ணிடுவீங்க. தீராத கடன் சுமைகள் தீரக்கூடிய ஒரு நேரமா இது இருக்கும்.